என்னங்க என்னங்க?
ஏன் மணி, என்ன வேணும்? என்னாச்சு? ஏன் ஒரே சோகமா இருக்கிற ஏட்டக்குது?
என்னங்க, ஏன்னா மனசுக்கே சரியில்லை. பிள்ளைகளுக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்ணுதுங்கன்னு கேளுங்க. எவ்வளோ நேரமாச்சு, இன்னும் ஒரு போனைங்கானோ ஒன்றைங்கானோ. ஒன்று சாப்பிட்டுச்சுங்களா இல்லை என்ன பண்ணுச்சுங்கன்னு தெரியல. ஒரு ஃபோன் பண்ணி பாருங்களேன்.
அதுக்கா நீ இப்படி சோகமா கிடக்குற? எல்லாரும் ஒட்டுக்காத்தானே போயிருக்கிறாங்க. அதெல்லாம் எல்லாம் வந்துருவாங்க எடு. ஒன்று நீ அதை பத்தி நினைச்சிட்டு இருக்காத. அதுகெல்லாம் நல்லா சாப்பிட்டு சுத்திட்டு வருங்க. மெதுவா வரட்டு பெண்ணோ.
என்னமோ மனசுக்கு சரியில்லை. பிள்ளை சாப்பிட்டுச்சுங்களா என்ன பண்ணுதுங்கன்னு தெரிஞ்சுக்கலான்னு கேட்டேன். சரி விடுங்கான வரட்டு.
நீ தேவையில்லாம அதையும் இதையும் யோசிச்சுட்டு என்னையும் சேர்த்து டென்ஷன் பண்ணிட்டு இருக்காத. நீ போய் வேலை பாரு, இல்லைன்னா படுத்து தூங்கு போ.
அக்கா, இப்ப எப்படி தன்யாவை கண்டுபிடிக்கிறது? அவ இல்லாம எனக்கு ரொம்ப அழுகையா வருது. பாவம் தன்யா, அவ என்ன பண்ணிட்டு இருக்கிறானே தெரியல.
ஆமாக்கா, பாவம் தன்யா. அவ சும்மாதான் வாய் பேசுவா, ஆனா ரொம்ப பயந்துக்குவா. பாவம், எங்க இருக்கிறான்னு தெரியல. எப்படி இப்ப கண்டுபிடிக்கிறது?
சஞ்சு, பிந்து, பயப்படாதீங்க. கண்டிப்பா நம்ம தன்யா கிடைச்சிருவா. இங்கதான் எங்கேயாவது இருப்பா. நம்ம தேடி பார்க்கலாம்.
சரி வாக்கா, நம்ம அந்த பக்கம் எங்கேயாவது போய் பார்க்கலாம். என்னாச்சு? ஏன் தன்யா இப்படி உட்காந்துட்ட?
அங்கிள், நாங்க மூணார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் எங்க அம்மியாவெல்லாம் கூட்டிட்டு நாங்க இங்கே தான் வந்து ஜாலியா எங்க அக்கா அண்ணா கூட எங்க அம்மியா கூடெல்லாம் ஃபோட்டோ எடுத்துட்டு போனோம். அதனால நம்ம இங்கேயே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அங்கிள். கண்டிப்பா என்னை தேடிட்டு யாராச்சும் இங்க வந்தாலும் வருவாங்க.
ஓ அப்படியா தன்யா, அப்ப கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் வேற பக்கம் போகலாம்.
சரி அங்கிள். மலரக்கா, நம்ம இப்ப நிக்கிற இடத்துக்கு பக்கத்துல தானே நம்ம ஃபர்ஸ்ட் டே வந்து அம்மியா கூடலாம் போட்டோ எடுத்தோம். ஒருவேளை தன்யா நம்ம அங்க இருக்கலாம்னு நினைச்சிட்டு அங்க கேது இருக்கிறாளான்னு போய் பார்க்கலாமா?
ஆமாக்கா, எனக்கு கூட அதுதான் தோணுது. ஒரு வேளை நம்ம வந்து அன்னைக்கு அங்கே எல்லாம் ஃபோட்டோ எடுத்தோம்ல, அந்த ஞாபகத்தில் அங்கே கூட தன்யா இருக்கலாம் இல்லக்கா. நம்ம அங்கே வருவோம்னு நினச்சிட்டு கூட இருக்கலாம். நம்ம அங்கே போய் பார்க்கலாமா?
சரி, போய் பார்க்கலாம் வாங்க.
என்னங்க, நம்மளும் ரொம்ப நேரமாக நம்ம தன்யாவை தேடுறோம். ஆனால் இன்னும் பாப்பா கிடைக்கவே இல்லையே. இதுக்கப்புறம் நீ எங்கே போய் தேடுறது?
இரு மகி, நம்ம இப்பதானே தேடவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இன்னும் நாலு பக்கம் போய் பார்க்கலாம். அப்பதான் நம்ம பாப்பா கிடைப்பா.
ஆமாம் மகி, நம்ம இன்னும் நிறைய பக்கம் போனோம்ல, அங்கே எல்லாம் போய் பார்க்கலாம். ஏன்னா பாப்பாக்கு அந்த பிளேஸ் எல்லாம் நல்லா தெரியும். ஒருவேளை அங்கே இருக்கலாம்ல. நம்ம இப்படியே பேசி பேசி டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதுவாக போய் தேடி பார்க்கலாம், நடங்க.
ஆமாம் கார்த்தி, நீ சொல்றது கரெக்டு தான். வாங்க, நம்ம போய் தேடலாம்.
தன்யா!
தன்யா!
தன்யா மட்டும் என் தங்கமே, அழுகாதடா மயிலு. அக்கா அண்ணா எல்லாரும் வந்துட்டோம் பாரு, உன்னை கூட்டிட்டு போயிடுவோம். அழுகாதடா மட்டும். அக்கா, எல்லாரும் என்னை விட்டுட்டு எங்க போனீங்க? நான் மட்டும் தனியா எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? எல்லாரும் எங்க போனீங்க?
தன்யா மட்டும் அழுகாத. இங்க பாரு, அண்ணாவும் வந்துட்டு. அழுகாதடா பட்டு.
தன்யா, இங்க பாரு. தன்யா, அக்கா கூட வந்துட்டேன். இங்க பாரு, நாங்க எங்கேயும் போகல. நீ எங்க போன தனியா? அக்கா, நான் எப்படியோ தெரியாம மிஸ் ஆகிட்டேன். அம்மா அப்பா எல்லாம் எங்க? எனக்கு அம்மாவும் பார்க்கணும். என்னைய இந்த அங்கிள் தான் இங்க கூட்டிட்டு வந்தாங்க. இந்த அங்கிள் தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க தெரியுமா? ஏங்க, thank you so மச்ங்க. எங்கள் உயிரையே நீங்கள் திருப்பி கொடுத்துட்டீங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. தன்யா காணாமல் போனதுலேருந்து எங்கள் ஃபேமிலியில் யாருமே நிம்மதியாகவே இல்லை. எங்கள் சந்தோஷத்தையே நீங்கள் திருப்பி கொண்டு வந்துட்டீங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
It's okay, no problem. நீங்கள் பாப்பாவை கூட்டிட்டு போங்க. பார்த்து பத்திரமா போங்க. நான் வேணா கொண்டு வந்து விடவா?
இல்லைங்க, எங்கள் அம்மா அப்பா எல்லாரும் இருக்காங்க. நான் கால் பண்ணி வர சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு போயிடுறேன். Thank you so much. உங்கள் பேர் என்ன?
அதான் உங்க பாப்பா கிடைச்சிட்டால, அப்புறம் ஏன் எல்லாரும் இப்படி சோகமா மூஞ்சிய வச்சிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் சிரிக்கலாமே. என் பேரு கார்த்திக்.
ஹோ, nice name. Thank you so மச்ங்க. அப்போ நாங்கள் வரட்டுமா?
ஓகே, பார்த்து பத்திரமா போங்க.
அங்கிள், நீங்கள் தானே அங்கிள் அன்னைக்கு எங்கள் அக்காவையும் வாட்டர் ஃபாலில் கீழே விழுகாமல் காப்பாத்துனீங்க. இப்போ எங்கள் தன்யாவையும் எங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டீங்க. ரொம்ப ரொம்ப thanks uncle. Uncle, நீங்கள் வாங்க அங்கிள், நாங்கள் எங்கள் அம்மா அப்பா கிட்ட உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறோம். இல்லடா தம்பி, அங்கிளுக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு. நீங்கள் பார்த்து பத்திரமா போங்க. இனி ஒரு நாள் இதே மாதிரி எங்கேயாவது எதிர்ச்சியாக மீட் பண்ணுனா பார்த்துக்கலாம், ஓகேவா?
ம் அங்கிள், அங்கிள், ப்ளீஸ் அங்கிள், நீங்கள் வாங்க அங்கிள். எங்கள் அம்மா அப்பா கூட உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறோம். நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அங்கிள். அது ரொம்ப ஞாபகார்த்தமாக இருக்கும். எங்கள் தன்யா எங்ககிட்ட நீங்கள் தானே கொண்டு வந்து சேர்த்துருக்கீங்க. வாங்க uncle, please uncle. Uncle, uncle, ஆமாம் அங்கிள், நீங்கள் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வரணும் அங்கிள். எங்கள் அம்மா அப்பா கிட்ட உங்களை கூட்டிகிட்டு போய் நான் காட்டணும் அங்கிள். ப்ளீஸ் அங்கிள், எங்கள் கூட வாங்க அங்கிள். எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அங்கிள், ப்ளீஸ் அங்கிள். ஆமாங்க, குழந்தைங்க சொல்கிறது கூட கரெக்டு தான். நீங்கள் எங்களுக்கு அடிக்கடி ஹெல்ப் பண்ணுறீங்க. ஸோ கண்டிப்பாக என்னோடய ஃபேமிலியை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். வாங்கங்க, நம்ம ஒரு ஃபோட்டோ கூட எடுத்துக்கலாம். குட்டி சொன்ன மாதிரி இது கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு மெமரியாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் வாங்க, எங்கள் அம்மா அப்பாவை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்.
சரி, ஓகே, வாங்க போகலாம்.
ஐயா. சரி இருங்க, நான் அப்பாவுக்கு கால் பண்ணி வர சொல்கிறேன். அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு ஃபஸ்ட்டு கேட்கலாம். அவங்க ரொம்ப டென்ஷனாக எங்கேயாவது தேடிட்டு இருப்பாங்க. இருங்க, கால் பண்ணி பார்க்கலாம். என்னங்க, ஃபோன் அடிக்குது, யாருன்னு பாருங்க.
ஹலோ.
சித்தப்பா, நான் தாங்க சித்தப்பா மலர் பேசுகிறேன். நம்ம தன்யா கிடைச்சிட்டாங்க சித்தப்பா. நம்ம அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே அன்னைக்கு நாங்கள் அந்த பொத்தமேடு வியூ பாயிண்டில் ஃபோட்டோ எடுத்தோம்லங்க சித்தப்பா, அங்கே தான் நாங்கள் இருக்கோம். நீங்கள் வரீங்களா? இல்லாட்டி நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், நாங்கள் அங்கே வரோம்.
என்னது, தன்யா கிடைச்சிட்டாளா? ரொம்ப சந்தோஷம்டா தங்கம். அங்கேயே இருங்க, நாங்க இப்ப வந்துடுறோம்.
ஓகேங்க சித்தப்பா, சீக்கிரமாக வாங்க.
மகி, ஒரு குட் நியூஸ். நம்ம தன்யா கிடைச்சிட்டாளாம்மா. நம்ம தன்யா, பிந்து, சஞ்சு, மலர் எல்லாரும் ஒட்டுக்காதான் இருக்காங்க. மலர் தான் ஃபோன் பண்ணா. வாங்க, நம்ம போலாம்.
என்னது, தன்யா கிடைச்சிட்டாளா? என் தங்கமே தன்யா, வாங்க வாங்க வாங்க, சீக்கிரமா போலாம்.